இன்னைக்கு அனைவரும் முத்து போன்ற வெண்மையான பற்கள் தான் இருக்கணும்னு விருப்பப்படுறாங்க. இது அழகு கூட்டுறது மட்டும் இல்லாம ஆரோக்கியமா இருப்பதையும் உறுதி செய்யுது. நாம ஒருத்தவங்களை கவனிக்கும் போது அவங்களோட பற்கள் நல்ல நிலையில இருக்கா, இல்லைன்னா மஞ்சள் ஆர் மோசமா இருக்கா, கருப்பா இருக்கா அப்படின்னு கவனிக்கணும். ஒருவரோட வாய் ஆரோக்கியம் அப்படின்றது எவ்வளவு நல்லது கெட்டதுன்னு அவங்க எவ்வளவு ஆரோக்கியமா இருக்காங்க என்பதை பத்தி எடுத்துரைக்குது. வெள்ளை பற்கள் அதிகமா விரும்பப்படுவதற்கு முக்கிய காரணம் அவங்களோட தன்னம்பிக்கையை இன்க்ரீஸ் பண்ணுது. இதுக்காக பற்களை வெண்மையாக்க சர்ஜரிஸ் தான் எதுவும் பண்ணணும்னு அவசியமே இல்லை. வீட்லயே சில ஈஸியான மெத்தட்ஸ் யூஸ் பண்ணி பற்களை வெண்மையாக்கலாம். இன்னைக்கான வீடியோல பற்களை வெண்மையாக்க ஹெல்ப் பண்ணக்கூடிய ஹோம் ரெமெடிஸ் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணக்கூடிய videos, health and beauty tips பத்தி உங்களுக்கு ரெகுலரா தெரிய வரும். தேங்காய் எண்ணெய் பற்களை வெண்மையாக்க இந்த வீட்டு வைத்தியம் குட் செலெக்ஷன்னு சொல்லலாம். தினந்தோறும் இதை சரியா செஞ்சுட்டு வருவது மூலமா குட் சொல்யூஷனை பெறலாம். இதுக்கு சுத்தமான தேங்காய் எண்ணெயை எடுத்துக்கணும். 1 டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெயை வாய்க்குள்ள ஊத்திட்டு வாயை சுத்தி 15 to 20 minutes rotate பண்ணணும். கொஞ்ச நேரம் கழிச்சு இதை நாம வெளியே துப்பிடணும். ஆஃப்டர் வாயை தண்ணீரால கழுவிடணும். இப்படி செய்யறது பிளேக்கை ரிமூவ் பண்ண ஹெல்ப் பண்ணும். இப்படி எண்ணெயை யூஸ் பண்ணி வாயை சுத்தம் செய்யறப்போ வாயில் உள்ள அனைத்து பாக்டீரியாக்களும் எண்ணெயில குவிஞ்சு இதை உமிழ்றப்போ ரிமூவ் பண்ணப்படுது. அது மட்டும் இல்லாம தேங்காய் எண்ணெயில உள்ள நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் பல் சிதைவுல இருந்து பற்களை பாதிக்கும் பாக்டீரியா வளர்ச்சியை தடுக்க ஹெல்ப் பண்ணுது. ஆப்பிள் சைடர் வினிகர் இது வாய் வழி சுகாதாரத்தை மேம்படுத்தவும் பற்களை வெண்மையாக்கவும் உதவுது. இது இயற்கையான மவுத் வாஷா யூஸ் பண்ணப்படுது. ஆப்பிள் சைடர் வினிகரை தண்ணீர்ல நீர்த்து போக செஞ்சு யூஸ் பண்ணணும். அப்படி தண்ணீர்ல நீர்த்து போக செய்த மிக்சிங்க வாயில மினிமம் 30 செகண்ட்ஸ் ஊற வச்சதுக்கு அப்புறம் தண்ணீர்ல நல்லா கழுவணும். இது லேசான அமிலத்தன்மையை கொண்டது. சிவப்பு ஒயின், காபி, தேநீர் ஆர் வேறு சில உணவுகளால பற்கள்ல ஏற்படும் கரைகளை போக்க இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் உதவுது. இதுல சில பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் நிறைஞ்சிருக்கு. இது வாயில பாக்டீரியா வளர்ச்சியை குறைக்கிறது மட்டும் இல்லாம பல் சிதைவை தடுக்கவும் உதவுது. வாய் வழியா பராமரிக்க ஆப்பிள் சைடர் வினிகர் யூஸ் பண்றப்போ கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா வினிகரின் அமிலத்தன்மையை அதிகமா யூஸ் பண்ணா பல் பற்சிப்பிகள் அதிகரிக்கலாம். ஸோ இதை டெய்லி யூசிங்க்கு அவாய்ட் பண்ணிக்கலாம். பேக்கிங் சோடா ஈஸியான பேக்கிங் சோடாவை யூஸ் பண்ணி வீட்லயே ஈஸியா பற்களை வெண்மையாக்கலாம். இதுக்கு பேக்கிங் சோடா பவுடரை எடுத்து தண்ணியில கலக்கணும். இப்போ ஒரு சுத்தமான துணி இல்லைன்னா காட்டன் பால் எதையாச்சும் ஒன்று எடுத்துட்டு இதுல ஏதாச்சும் ஒண்ணுக்கு மேல இந்த பேஸ்ட்டை வந்து தடவி பற்கள் ஃபுல்லா மெதுவா தேய்க்கணும். இப்படி 1 to 2 minutes வந்து தேய்ச்சிட்டு வாயை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். பேக்கிங் சோடா கொஞ்சம் சிராய்ப்பு தன்மையை கொண்டது. இது உணவு பானங்கள் மற்றும் புகையிலையால பல் சிப்பிகளில் ஏற்படக்கூடிய மேற்பரப்பு கரைகளை ரிமூவ் பண்ண ஹெல்ப் பண்ணுது. இதை தவிர இது இயற்கையாவே காரத்தன்மை கொண்டது. இது வாயில உள்ள pH அளவை சமநிலைப்படுத்தவும் உதவுது. இதோட அதிக காரத்தன்மை பாக்டீரியாவோட வளர்ச்சியை தடுக்கவும் உதவுது அண்ட் பல்சிதைவு அபாயத்தை குறைக்கவும் உதவுது. இதை வாரத்துக்கு ஒரு முறை யூஸ் பண்றது குட் சொல்யூஷனை தருது. உப்பு பற்பசைகள், அதாவது டூத் பேஸ்ட்ல உப்பு நிறைஞ்சிருக்கும். இது லேசான ஆன்டிசெப்டிக் பண்புகளை கொண்டிருக்கு. நல்ல வாய்வழி சுகாதாரத்தை பராமரிக்க உதவுது. இந்த உப்பு ஒரு சிராய்ப்பு முகவரா வந்து இருக்குது. பற்கள்ல மேற்பரப்பு கரைகளை அகற்றி வெண்மையான தோற்றத்தை தருது. இருந்தாலும் சரியான வகை உப்பை பயன்படுத்துறது அவசியம். அதாவது நல்லா அரைச்ச கடல் உப்பு இல்லைன்னா டேபிள் உப்பை சூஸ் பண்ணணும். அதே சமயம் சிராய்ப்பு இல்லைன்னா கரடு முரடான உப்புகளை பயன்படுத்துறதை அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இது பற்கள் மற்றும் ஈறுகள்ல ரொம்ப கடுமையானதா வந்து இருக்கும். உப்பு வச்சு பல் துலக்கும் முறைக்கு ஒரு சிட்டிகை உப்பு மட்டும் எடுத்துக்கொண்டு சுமார் 1 to 2 minutes பற்களை மெதுவா துலக்கணும். இதை வச்சுட்டு ரொம்ப கடுமையா ஸ்க்ரப் பண்ணக்கூடாது, கவனமா இருக்கணும். துலக்கியதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்க துகள்களை ரிமூவ் பண்றதுக்கு தண்ணீரை வச்சு வாயை கிளீன் பண்ணணும். இந்த மெத்தட்ஸ்லாம் நீங்க யூஸ் பண்ணி வீட்லயே ஈஸியான முறையில பற்களை வெண்மையாக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா Voice of Aparna மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.